திருச்சி பஞ்சப்பூர் பேருந்து நிலையத்தில் பேருந்து சேவையை அமைச்சர் கே என் நேரு கொடியசைத்து தொடங்கி வைத்தார் திருச்சி மாநகரம் பஞ்சப்பூரில் கட்டப்பட்ட முத்தமிழ் அறிஞர் கலைஞர் கருணாநிதி பேருந்து முனையத்தை கடந்த மே மாதம் ஒன்பதாம் தேதி முதலமைச்சர் மு ஸ்டாலின் திறந்து வைத்தார் இந்த நிலையில் அந்த பேருந்து முனையம் இன்று முதல் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டது நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு பேருந்து முனையத்திலிருந்து பேருந்து சேவைகளை காலை ஏழு மணிக்கு கொடியசைத்து தொடங்கி வைத்தார் தொடர்ந்து பேருந்தில் பயணித்த பயணிகளிடம் கலந்துரையாடினார் இந்த நிகழ்வில் திருச்சி மாவட்ட ஆட்சியர் சரவணன் மாநகராட்சி மேயர் அன்பழகன் மாநகராட்சி ஆணையர் மதுபாலன் திருச்சி காவல் ஆணையர் காவினி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர் முதலமைச்சர் அந்த இப்போ நிதித்துறை ஒத்துக்கிட்டாங்க இப்போ உடனே அந்த கம்பெனியோட எக்ரிமெண்ட் போட்டு ட அவங்க டெண்டர் விட போகிறாங்க அதுக்கடையில் நீண்ட காலமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இப்போ டெம்பரவரியாகவே எல்லா வியாபாரிகளுக்கும் நீங்கள் போய் இருந்து சாப்பாடு ஃபுட்டெல்லாம் கொடுங்க ஃபுட்டெல்லாம் கொடுத்துருங்க டீ காஃபி கொடுங்க குடிக்க தண்ணி ரெஸ்ட் ரூம்ஸ்லாம் எல்லாம் நாங்கள் ரெடியாக வச்சுருக்குறோம் க்ளீன் பண்ணுறதுக்கு ஆள் எல்லாம் ரெடியாக வச்சிருக்கிறோம் அந்தந்த இடத்துலேயே ஒரு உதவியாளர் வச்சிருக்கோம் எங்கே போகணும் என்ன கேட்டால் அவங்க ஏதாவது சொன்னால் கேட்குறதுக்கு வச்சுருக்கான் எல்லாம் ஃபுல் ஸ்விங்காக பஸ் ஸ்டாண்டு நடக்கணும் கலைஞர் பஸ் ஸ்டாண்ட் நடக்கணுங்கிறது தான் இந்த வேலையை பார்த்து பார்த்து பேருந்து பேருந்து ஏற்கனவே ஏற்கனவே கரூர் காரங்களும் பெரம்பலூர் காரங்களும் சத்திரம் பேருந்து நிலையம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க மற்ற ஊரில் இருக்கிற பேருந்து நிலையங்கள்லாம் இங்கே வரும் இங்கே வந்து இங்கேருந்து சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டு ரொம்ப நாளாக இயங்கிகிட்டு இருக்குது சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டு வழியாக போகும் கால ஓட்டத்தில் அங்கங்கே அங்கே டவுன் டவுன் பஸ் மட்டும் போகிறது மாதிரியும் மசோல் பஸ் போகிறதுனா நமக்கு ஒன்றும் ஆட்சே பண்ண எங்கிட்டு வேணால் போய் போகலாம் நம்ம மூணு பஸ் ஸ்டாண்டு இங்கும் இது இயங்க அதுவும் அதுவும் இயங்கி பேர் இங்கே ஆமணி பேர் வந்து இங்கே இங்கே நிறுத்திடுவாங்க தண்ணி செட்டு வந்துடும் இவங்களுக்கு எல்லாம் அங்கே எல்லாம் அவங்களுக்குலாம் இடம்லாம் கொடுத்துட்டோம் மாநகரத்துக்குள்ள அது இடைஞ்சலாக இருக்குது இங்கே வந்துடும் இல்லை இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் ஏற்றல இனிமேல் தான் அதை பற்றிலாம் யோசனை பண்ணி அது ஆர்டிஓ தலைமையில் ஒரு கூட்டம் போடணும் ஆர்டிஓ தலைமையில் கூட்டம் போட்டு தான் பண்ணணுன்னா அதை பண்ணுவாங்க ஆட்டோக்கள் மற்றும் தனியாக இங்கே எல்லாம் எல்லாம் சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டில் இந்த ஆட்டோ வேணும்னாங்க இந்த உள்ளூர் ஆட்டோ வேணும்னாங்க எல்லாத்துக்கும் இடம் கொடுத்துருக்கு அது போக இல்லை நான் ஒரு வாரத்தில் செட்டில் பண்ணி விட்டுருவோம் மக்களை நீண்ட கலவாக சொல்லி அந்த பல்வேறு தரப்பினர் விமர்சனம் பண்ணாங்க அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க எப்ப வந்து நீ என்ன குறைக்கல அவங்க சொல்றது அது அவங்க உரிமை நம்ம செயல்ல காட்டுறது நம்ம வேலை તારે કાળી દે ગાળી ગાળી